மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். இந்த 6ஆம் இடம் கடன், வழக்கு, சண்டை, சச்சரவு, கால தாமதம் என்று அடுக்கிக் கொண்டே போனாலும் வெற்றிக்கும் இந்த 6ஆம் இடம்தான். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மகர ராசி அன்பர்கள் தங்களை ஒரு நிலைக்கு கொண்டு வந்துவிட்டால், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதன் வழி செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி உண்டு. 6ஆம் இடம் வெற்றிக்கும் அதிபதிதான். எனவே இந்த ஆண்டு மகர ராசி அன்பர்கள் சற்று கவனமுடன் எச்சரிக்கை நிலையில் செயல்பட்டால் தீமை வராது, தீமை அண்டாது, நன்மை நடக்கும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தோஷம் என்று இல்லை. ஒரு சிறு அலட்சியத்தினால், சரியான சிரத்தை இல்லாத காரணத்தால் ஏற்படுகின்ற நஷ்டங்களை காட்டுகின்றது. அதை காட்டுகின்ற அந்த நஷ்டத்தை தீர்க்கின்ற வழி சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது. மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இது போக எந்தெந்த வகைகளில் நன்மை உண்டு? பண வரவு நன்றாக இருக்கிறது. இதை வைத்து பார்க்கும்போது சற்று எச்சரிக்கையுடன் மட்டும் நீங்கள் செயல்பட்டு விட்டால் கோடி கோடியாக கொட்டலாம். இது தப்பாது. எந்த காரணத்தை கொண்டும் 6ஆம் இடமாயிற்றே அவஸ்தை உண்டே என்று நினைக்காதீர்கள். அதையும் மாற்றுகின்ற வழிகள் உண்டு. மாற்றுகின்ற வழிகளுக்கு ஏற்றது போல் அமைப்பு இருந்தால் மாறும், மாற்ற முடியும். அந்த அமைப்பு இருக்கிறது. எனவே நல்லபடியாக பண சேர்க்கைக்கும் வழி உண்டு, சேர்க்கைக்கும் வழி உண்டு. அதை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். சற்று எச்சரிக்கை மட்டும் போதும். மற்றபடி கல்வி, வித்தை, கற்றுக்கொள்ளல், கற்றுக் கொடுத்தல், வாகனம், வீடு, இது போன்ற விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இதில் தோஷம் இல்லை.
ஆறாம் இடத்தில் இருந்தால் கூட இவைகளில் தோஷம் இல்லை. பார்வையின் வலிமை அந்த அளவு நன்றாக இருக்கிறது. ஏனென்றால் குரு பார்வை கோடி பாவத்தை நீக்கும், கோடி நன்மையை செய்யும். அந்த வகையில் மேற்சொன்ன வகைகளால் நல்லது நடக்கும். உடல் நலம் தேரும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திருமூலர் சொன்னார். அந்த உடல் ஆரோக்கியத்தோடு நல்லபடியாக இருந்தால் உங்களால் உழைக்க முடியும். எச்சரிக்கையுடன் நீங்கள் உழைக்க ஆரம்பித்தால் பல நன்மைகளை அடைய முடியும். அதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு நல்ல விஷயம். எல்லா லட்சுமியும் போனாலும் தைரிய லட்சுமி போகாமல் இருந்தால் போதும் என்று சொல்லி உயர்ந்த ஒரு கதையை நாம் படித்திருக்கிறோம். அதுபோல் உடல் என்ற ஒன்று நன்றாக இருக்கும் என்று சொன்னால் உழைப்பினை காட்டி நாம் உயர முடியும். அப்படி உயர்வதற்கு இந்த பெயர்ச்சி உங்களுக்கு உதவும். எனவே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி, இந்த ஆண்டு நல்ல ஆண்டு.